தம்பி?
கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
கம்ப்ளைண்டா? யார் மேல?
கவர்மெண்ட் மேலே.
எது?
லோடடா? ஆமாம் சார். இவ்வளோ கேர்லெஸ்ஸாவா இருப்பீங்க?
சார்.
அண்ணா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். என்னங்கிறீங்க?
ஒன்றும் இல்லைண்ணே, தா நிற்கிறானே இந்த நாய் ஊரில் நாலு ரவுடிங்களை கூப்பிட்டு வந்து ஸ்கூல் மேனேஜரை போட்டு அடிச்சிருக்கான். அதான் அண்ணன் கூப்பிட்டாரு. அண்ணன் தெரியல, எக்ஸ்எம்எல்ஏ. அதான் உங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
வணக்கம் தம்பி.
வணக்கம். ஒரு நிமிஷம்.
ஐயா
வாசல்ல ஏன் அத்தனை வண்டி நிக்குது? எல்லாத்தையும் தூக்கி ஓரமா போட சொல்லு.
சரிங்க, இந்த சொல்லிடுறேன்.
சாரி சார், நீங்க உட்காருங்க.
பரவாயில்ல தம்பி, உட்காருங்க.
சரியாங்க.
ஆ பரவாயில்ல, சொல்லுங்க.
தம்பி உள்ளே உட்காந்து பேசலாமே. தம்பியை பற்றி நிறைய கேள்விப்பட்டேன். முதல்ல என்னை பற்றி சொல்லிடுறேன் தம்பி. எங்கள் தாத்தா ஒரு கவுன்சிலர், அப்பா சேர்மன், நான் எக்ஸ்எம்எல்ஏ. வர எலெக்ஷனுக்கு அப்புறம் மந்திரி ஆயிடுவேன். நான் மக்கள் நலனுக்காக சேவை செய்கிறேன் தம்பி. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த ஊர் ஆளுகள்லாம் ஒன்றா சேர்ந்து நேற்று ஒரு பெரிய கலவரம் பண்ணி ஸ்கூல் மேனேஜர் ஒருத்தனை கொலவரியோட அடிச்சிருக்காங்க. கேள்விப்பட்டேன்னு துடிச்சு போயிட்டேன் தம்பி.
ம்
இதெல்லாம் தலைமை தாங்கி நடத்துகிறமே வெளியே உட்காந்துருக்கேன், அதை கொடுங்க.
இந்தாங்க சார்.
இந்தாங்க தம்பி. ஆ அதெல்லாம் நீங்கள் படிக்கவே வேண்டாம். எதுக்கு சொல்கிறேன்னா, அவன் ஜென்மத்துக்கும் வெளியே வர முடியாத அளவுக்கு ஐபிசி செக்ஷனோட ஃபுல் டீட்டெயில் எழுதியிருக்கேன். நீங்கள் ஸ்ட்ரைட்டாக எஃப்ஐஆரே போடலாம். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, வளர விடக்கூடாது தம்பி. ம்
அண்ணா அவரை கூப்பிடுங்க.
ஐயா ஏ சர்க்காரே பாப்பா ஐயா கூப்பிட்றாரு.
சார்,
அந்த சேரை போடுங்க, உட்காருங்க.
லாக்கப்பில் தள்ளி நாலு சாத்து சாத்து வைங்கன்னு பார்த்தா சேரை போட்டு உட்கார வைக்கிறீங்க.
கொஞ்சம் பொறுங்க சார். ரமேஷ், வண்டியிலிருந்து அந்த அக்யூஸ்டை கூட்டிட்டு வாங்க.
ஐயா சரிங்கய்யா.
சார், ஊர்ல எத்தனையோ பசங்க கஷ்டப்பட்டு படிச்சு பாஸ் பண்ணிருக்காங்க. அவங்க எல்லாரையும் விட்டுட்டு டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் எடுத்த பையனை உங்க மச்சான் போய் பார்த்து அவர் ஸ்கூல்ல சேர சொல்லி கட்டாயப்படுத்தினது எதுக்கு? நான் எதுக்கு இதை கேட்குறேன்னா, நீங்க மக்கள் நலனுக்காக சேவை செய்யறவர், நியாயத்தை கரெக்டா சொல்லுவீங்க.
டேய் போடா.
தோ வந்துட்டான். வாங்க சார். இவர் இவன் கன்னத்துல அடிச்சதுல கை ஃப்ராக்சர் ஆயிடுச்சுன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான். நானும் இவன் கன்னத்துல ஒரே அடி தான் அடிச்சேன், கை சரியாயிடுச்சு. It's a medical miracle. கை தூக்குடா, தூக்குடா கைய. உண்மையை பூரா ஒத்துக்கிட்டு எழுதி கொடுத்துட்டான்.
படிடா படி.
பொய் புகார் கொடுத்ததற்காக மன்னிப்பு கேட்டு அனுப்புனர் ஆர் செந்தில்நாதன்.
உட்காருங்க சார், உட்காருங்க. நான் எதுக்கு இதை சொல்றேன்னா, நீங்க மக்களுக்கு சேவை செய்யறவர். பீனல் கோட் செக்ஷன் வரைக்கும் கரெக்டா சொல்றீங்க. அவர் இப்போ உங்க மேல கேஸ் கொடுத்தாருன்னா, அனுமதி இல்லாம ஆட்களோட அவர் வீட்டுக்கு போனதுக்கு I P C section four forty seven, ஸ்கூல்ல சேர சொல்லி கட்டாயப்படுத்தினதுக்கு ஐபிசி செக்ஷன் த்ரீ செவன்டி, ஊர் மக்கள் முன்னாடி அவரை தகாத வார்த்தையில பேசினதுக்கு I P C section two ninety four B, அந்த குடும்பத்துக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தினதுக்கு I P C section four ninety nine, இப்ப பொய் கேஸ் கொடுக்க வந்த குற்றத்துக்கு I P C one ninety two and two eleven, இவரை நாயின்னு சொன்னதுக்கு டூ நைன்டி ஃபோரில் ஒரு மூணு மாதம் உள்ள இருக்கணும் கிரி. என்ன கேஸ் கொடுக்கலாமா?
இல்லை வேணாம் சார்.
கிளம்புங்க. ஆ, ஒரு நிமிஷம். அவன்கிட்ட லெட்டர் ஒன்று எழுதி வாங்கிக்கோங்க.
ஓகேங்கய்யா.
அப்படியே ஐயா கிட்டேயும் சாட்சி கையெழுத்து ஒன்று வாங்கிக்கோங்க.
சரிங்கய்யா.
நான் எதுக்கு சொல்ல வரேன்னா,
சார் கதவை சாத்தாதீங்க sir. Sir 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 ரொம்ப தூரத்துல இருந்து வரேன் sir. Sir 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 தமிழ்நாட்டுல இருந்து பசங்களோட லைஃப் சார், பசங்க வாழ்க்கை sir. Sir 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 உங்களை கையெடுத்து கும்பிடுறேன் sir. Sir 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 please sir please sir, உங்க காலைல வேணாலும் விழுகிறேன் sir. Sir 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 please help பண்ணுங்க சார். சார் சார் அப்படியே தாண்டி போயிடும். அம்மா நீ உள்ள போயிருமா.
अभी तीस सेकंड और है, रुक जाओ।
इसका चेक करो।
जल्दी आओ, इसको पूरा चेक करो।
आपके बच्चों को अंदर भेज दिया है।
அண்ணே, எந்திரிங்கண்ணே.
गेट बंद कर दो।